Hello friends, welcome back to Healthy Saran Samayal. Healthy Saran சமையலில் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட் மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு டெய்ரி மில்க், பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். சப்ஜா சீட்ஸை பாலில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ, பாதாம், பிஸ்தா, முந்திரி, அந்த மாதிரி எந்த நட்ஸ் வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல் முந்திரி, நம்ம எடுத்து வச்சுருக்க சாக்லேட்டை, பாலை வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ண பாலை இதோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இதில் ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல சப்ஜா சீட்ஸ், அதையும் ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு சூப்பரான ஒரு மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல ரெண்டு ஸ்பூன், அது அதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு காசு அதிகமாக செலவு பண்ணிவிட்டு மில்க் ஷேக் குடிக்கணுன்ற அவசியமே இல்லை. வீட்டிலே குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான நட்ஸ் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக் வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். நம்ம பாலை வந்து நல்லா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுவும் இது கூட கலந்து விட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சில்லுன்னு அட்டகாசமாக இருக்கும். மீதியும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த சாக்லேட் மில்க் ஷேக்கை டபுள் பாயில் மெத்தட்லேயும் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு ஒரு தடவை நான் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஹெல்த்தி சரண் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye from Saranya. Thank you for வாட்சிங்.